ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஜூன் 27ஆம் தேதிக்கான செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோடு தாங்க வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். போலீஸ் பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரியை கொண்டாந்து ரியா இருக்கிற வீட்டில் கொண்டாந்து விட்டுட்டு வருவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரியா என்ன நினச்சிக்கிடுவாங்கன்னா, ஐஸ்வர்யா தான் வந்து நம்மளை வந்து இந்த வீட்டில் இருக்கிறத காட்டி கொடுக்கறதுக்காக ராஜேஸ்வரி வந்து போலீஸோடு வராங்கன்னு நினச்சிக்கிட்டு ரொம்ப பயத்தில் இருப்பாங்க. ராஜேஸ்வரி வீட்டுக்குள்ள வந்ததோட ரியா என்ன பண்ணாங்கன்னா, ராஜேஸ்வரி கழுத்தில் வந்து கத்தி வச்சிருவாங்க. என்னை மாட்டி விடுறதுக்காக நீ போலீஸ் அழைச்சிட்டு வரியா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே ராஜேஸ்வரி வந்து சொல்லுவாங்க, அப்படியெல்லாம் இல்லைம்மா, அவன் வந்து என்னை இடிச்சிட்டு போனதுனால தான் போலீஸ் கொண்டாந்து என்னை இங்கே விட்டாங்கம்மா, இதாம்மா நடந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ரியாவும் உடனே இதான் நடந்துச்சா, ஒருவேளை நீ என்னை மாட்டி விடுறதுக்கு தான் பிளான் பண்ணிட்டியோன்னு நான் நினச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து அந்த இடத்துல தப்பு கணக்கு போடுவாங்க. அப்போ உடனே ராஜேஸ்வரி வந்து கேட்பாங்க ரியா கிட்ட, போலீஸை பார்த்த உடனே நீ எதுக்கு என்னோட கழுத்தில் வந்து கத்தி வச்ச, நீ என்ன அக்யூஸ்டா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே ரியாவும் ஆமாம் அப்படிம்பாங்க. என்னம்மா ஐஸ்வர்யா வந்து ஏதோ உங்கள் மாமியார் வீட்டில் வந்து பிரச்சனை பண்ணிட்டு வந்தான்னு தானே சொன்னாங்க, நீ என்ன இப்படி சொல்கிற அப்படின்னு ராஜேஸ்வரி வந்து கேட்டதோட ரியா பார்த்தீங்கன்னா அப்படியே திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே ரியா வந்து சொல்லுவாங்க, நான் இங்கேருந்து வைரத்தை அடிச்சுக்கிட்டு வந்தேன்ல, அதுதான் நீங்கள் எதுவும் போலீஸில் போட்டு கொடுத்து என்னை வந்து பிடிச்சிட்டு போக வர சொல்லியிருக்கீங்கன்னு நினச்சேன், அதனால தான் நான் உங்கள் கழுத்தில் வந்து கத்தியை வச்சேன் அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து அந்த இடத்துல சமாளிச்சிருவாங்க. அப்போ உடனே ராஜேஸ்வரி வந்து சொல்லுவாங்க, நீ தான் கொடைக்கானலில் எனக்கு ஒரு எஸ்டேட்டு, ஒரு பங்களா, கோடி கோடியாக பணம்லாம் தரேன்னு சொல்லியிருக்கே, அப்படி இருக்கும்போது நான் எப்படி உன்னை வந்து மாட்டி விடுவேன் அப்படிங்கிற மாதிரி ராஜேஸ்வரி வந்து கேட்பாங்க ரியா கிட்ட. அப்போ உடனே ரியா வந்து சொல்லுவாங்க, இதுக்கு பயந்துக்கிட்டு தான் நான் வந்து உங்கள் கழுத்தில் கத்தியை வச்சேன், நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதே, இப்போ எதுக்கு தெரியுமா உங்கள் வீட்டுக்குள்ளே வச்சு உங்களை பூட்டிட்டு போனேன், இதுக்காக தான். சரி ரியா, நீ தான் எனக்கு ஒரு சேர் தரேன்னு சொல்லிட்டு இப்படி இருக்கும்போது உனக்கு எப்படி நான் உன்னை காட்டி கொடுப்பேன், சரிப்பா உனக்கு வான்கோழி பிரியாணி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி பார்த்தீங்கன்னா அங்கிருந்து போயிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அபிராமி வீட்டு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு வீடியோகிராஃபர் ஒருத்தவங்க வந்திருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ரியா வந்து அபிராமி சுட்டதை வந்து இந்த வீடியோ வந்து அந்த வீடியோவை எடுத்து வச்சிருப்பாங்க. அப்போ உடனே அந்த வீடியோகிராஃபர் வந்து யோசிப்பாங்க, நம்ம வந்து இந்த வீடியோ கொடுத்தாலும் பிரச்சனை, கொடுக்கலாலும் பிரச்சனை, ஏன்னா அது பெரிய இடத்து சமாச்சாரம், இதை கொடுத்தோம்னா நம்ம போலீஸ் கேஸ்ன்னு அலைய வேண்டியதாக இருக்கும். ஒருவேளை இந்த வீடியோ ஃபுட்டேஜ் வந்து போலீஸ்கிட்ட வந்து நம்ம கொடுத்தோம்னா அந்த ரியா வந்து அவங்க அத்தையை சுட்ட மாதிரி நம்மளையும் சுட்டு கொண்டு வருவாங்க. இல்லைன்னா அந்த வீடியோ வந்து போலீஸ்கிட்ட கொடுக்காம நம்ம மறைச்சு வச்சிருந்தோம்னா மறைச்சு வச்சிருந்த குற்றத்துக்காகவே நம்ம அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, என்ன பண்ணுறதுனே தெரியலை அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த வீடியோகிராஃபர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே குழப்பத்தில் இருப்பாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். அந்த நேரம் பார்த்து ரியா என்ன பண்ணுவாங்கன்னா அந்த வீடியோகிராஃபருக்கு கால் பண்ணுவாங்க. என்ன சுரேஷ் பண்ணுற, என்னோட வீடியோ வந்து நீ திரும்ப திரும்ப போட்டு பார்த்துக்கிட்டு இருக்கியா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ உடனே அந்த பையன் வந்து யார் நீங்கள், யார் பேசுறது, ரியாவா அப்படின்னு கேட்பாங்க. ஆமாம், என்னோட பேரை கூட நீ மறக்காமல் வச்சிருக்கிறியே, சொல்லுங்க ரியா மேடம், உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ உடனே ரியா வந்து சொல்லுவாங்க, எனக்கு ஒரு செட்டு பூரியும் ஒரு செட்டு பொங்கலும் பாயசம் சொல்லு. நான் என்ன இப்போ இது கேட்கறதுக்காக கால் பண்ணேன்னா, நான் இப்போ எதுக்கு உனக்கு கால் பண்ணணும்னு உனக்கே தெரியும் தானே அப்படின்னு கேட்பாங்க. இல்லை மேடம், எனக்கு ஒன்றும் தெரியல அப்படிங்கிற மாதிரி இந்த சுரேஷ் வந்து சொல்லுவாங்க. அப்போ உடனே ரியா வந்து கேட்பாங்க, நான் உனக்கு எதுக்காக கால் பண்ணேன்னு உனக்கு தெரியாதா என்ன, உனக்கிட்ட இருக்கலாம் அந்த வீடியோ ஃபுட்டேஜ், அதை மரியாதை என்கிட்ட கொடுத்துரு, அதை விட்டுட்டு போலீஸ்கிட்ட போய் கொடுக்குறேன் அப்படி இப்படின்னு ஏதாச்சும் பண்ணினேன் கண்டிப்பாக உன்னை இங்கேயே நான் போட்டு தள்ளுறேன், அந்த அபிராமி சுட்ட எனக்கு உன்னையெல்லாம் கொல்றதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை, அதனால அந்த வீடியோ ஃபுட்டேஜை ஒழுங்கு மரியாதை என்கிட்ட கொடுத்துரு, நான் உங்ககிட்ட ஏதாவது பணம் தரேன், அதை வச்சுக்கிட்டு நீ எங்கேயாவது ஓடி போய் பொழைச்சிக்க அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு அந்த சுரேஷுங்கிற பையன் செம்மையாக சாக்காய் நிற்பாங்க. நான் சொல்கிறத கேட்டுக்கிட்டு நீ ஒழுங்காக வேலையை பாரு, அப்படி மட்டும் நீ போலீஸ்கிட்ட போய் இந்த ஃபுட்டேஜை கொடுத்தேன்னு வச்சுக்கேன், கண்டிப்பாக அபிராமி போயிட்டு பக்கத்தில் நீனும் படுக்க வேண்டியதாக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த அபிராமி குடும்பத்தை நீ வீடியோ கவரேஜ் பண்ணணும் பார்த்தியா, அதுதான் உன்னோட லாஸ்ட் வீடியோவாக இருக்கும் பார்த்துக்க, அதனால் உனக்கு வந்து நான் டைம் கொடுக்குறேன், உனக்கு கொஞ்சம் லேட்டாக கால் பண்ணுறேன், நீ என்ன ஏதுங்கிறத வந்து முடிவு எடுத்துக்கிட்டு என்கிட்ட சொல்லு அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து பேசிட்டு ஃபோனை வந்து வச்சிருவாங்க.
அப்போ உடனே அந்த சுரேஷுங்கிற பையன் ரொம்பவே யோசிப்பாங்க, என்ன அந்த பொம்பளை வந்து இப்படி மிரட்டுறப்ப என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்பொழுதே பார்த்தீங்கன்னா அந்த பையனுக்கு இன்னொரு கால் ஒன்று வரும். நான் போலீஸ் இன்ஸ்பெக்டர் பேசுகிறேன், அபிராமி கல்யாணத்தில் வந்து நீ தானே வீடியோ கவரேஜ் பண்ணது, அந்த ரியா சுடும்போது கூட நீ அங்கே தானே இருந்த, அந்த ரியா வந்து அபிராமியை சுட்டதை நீ பார்த்ததானே அப்படின்னு கேட்பாங்க. உடனே அதுக்கு அந்த பையன் சுரேஷும் ஆமாம் சார் நான் பார்த்தேன் சார், எல்லாருமே அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே அதை பார்த்தாங்க தான். அந்த டைமில் வந்து நீ அபிராமி கல்யாணத்தப்ப நீ அந்த ரியா வந்து அபிராமி சுடும்போது நீ வீடியோ கவரேஜ் பண்ணிக்கிட்டு இருந்ததானே, அப்போ அந்த வீடியோவில் வந்து அது பதிவாகி இருக்கும்ல. ஆமாம் சார் நான் வீடியோ எடுத்து தான் சார், ஆனால் அந்த ரியா வந்து சுடும்போது நான் கேமரா தூக்கிக்கிட்டு ஓடி வந்துட்டேன் சார் அப்படிங்கிற மாதிரி அந்த சுரேஷுங்கிற பையன் சொல்லுவாங்க. அப்போ உடனே அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் வந்து சொல்லுவாங்க, தம்பி இந்த கதையெல்லாம் வேறு யாருக்கிட்டாவது சொல்லு, நான் போலீஸ்டா, உன் வேலையை வந்து என்கிட்டே நீ காட்டாத, ஒழுங்கு மரியாதை உண்மையை ஒத்துக்க, அப்படி மட்டும் நீ உண்மையை ஒத்துக்கல கொண்டாந்து வச்சு இங்கேயே முட்டைக்கு முட்டி தட்டிடுவேன் பார்த்துக்க, எனக்கு நல்லாவே தெரியும் அந்த ரியா வந்து அபிராமியை சுடும்போது நீ தான் வீடியோ கவரேஜ் பண்ணிக்கிட்டு இருந்த, கண்டிப்பாக உன்னோட வீடியோவில் வந்து இது பதிவாகிருக்கும், நீ வந்து என்கிட்ட பொய் சொல்கிற, நான் மட்டும் உண்மையை கண்டுபிடிச்சா உன்னை தொலைச்சி கட்டிடுவேன், ஒழுங்கு மரியாதை உண்மையை ஒத்துக்க அப்படிங்கிற மாதிரி அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் வந்து அந்த சுரேஷுங்கிற பையனை ரொம்பவே மிரட்டுவாங்க. நீ மட்டும் அந்த கேமரா எடுத்துக்கிட்டு இப்போ ஒழுங்காக போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரலன்னா உன் கதையவே நான் முடிச்சிடுவேன், ஒழுங்காக அந்த கேமரா எடுத்துக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாடா அப்படிங்கிற மாதிரி இன்ஸ்பெக்டர் வந்து சொல்லிட்டு ஃபோன் வந்து வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுரேஷ் வந்து ரொம்ப யோசிப்பாங்க, ஒரு பக்கம் ரியாவோட பிரச்சனை, ஒரு பக்கம் போலீஸோட பிரச்சனை, இந்த போலீஸ் வந்து நம்மளை விட மாட்டாங்க பொறுக்கு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோகிராஃபர் சுரேஷ் வந்து ஒரு வாடகை வீட்டில் தங்கியிருப்பாங்க. சுரேஷை பார்க்கறதுக்காக ஆனந்த அருணும் அந்த வீட்டுக்கு வருவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த சுரேஷுங்கிற பையன் போய்ட்டு ஜன்னல் வழியாக போய் பார்ப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஆனந்த அருணும் நின்றுக்கிட்டு இருப்பாங்க. அதை பார்த்துட்டு ஒரு பக்கம் ரியா ஒரு பக்கம் மிரட்டுறா, போலீஸ் ஒரு பக்கம் மிரட்டுறாங்க, இவங்க வேறு நேரில் வந்திருக்காங்களே, என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே, நம்ம கண்டிப்பாக இங்கே இருந்தோம்னா கண்டிப்பாக மாட்டிக்கலாம், அதனால் நம்ம எப்படியாவது எஸ் ஆயிடலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த வீடியோ ஃபுட்டேஜெல்லாம் எடுத்துக்கிட்டு அதை சுரேஷுங்கிற பையன் அங்கேருந்து தப்பிக்கிறதுக்கு பார்ப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஆனந்த் வந்து சொல்லுவாங்க, எதுக்கு நீ கால் பண்ணி பாடுறா அப்படின்னு சொல்லுவாங்க. அருண் பார்த்தீங்கன்னா கால் பண்ணுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஃபோன் வந்து உள்ளே இருந்து அடிக்கும். அப்போ உடனே ஆனந்த் வந்து சொல்லுவாங்க, ஃபோன் பாடுறா உள்ள தாண்டா இருக்கு, அவன் கண்டிப்பாக உள்ள தாண்டா இருக்கணும், வாடா அவன் தப்பிக்கிறதுக்குள்ள நம்ம பிடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஆனந்த் அருணும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே அருண் வந்து சொல்லுவாங்க, அவன் தப்பிச்சாலும் தப்பிச்சிருவான், நீ வாசல்லே வெயிட் பண்ணு, நான் போய் மொட்டை மாடிக்கு பார்க்குறேன் அப்படின்ட்டு அருண் பார்த்தீங்கன்னா மொட்டை மாடிக்கு போய் பார்ப்பாங்க. அந்த நேரம் பார்த்து சுரேஷுங்கிற பையன் வந்து வீட்டிலேருந்து எப்படியாவது ஒரு வழியாக தப்பிச்சு ஓடிக்கிட்டு இருப்பாங்க. அதை வந்து அருண் வந்து பார்த்துருவாங்க. அப்போ உடனே அருண் வந்து சத்தம் போடுவாங்க, டே நில்லுடா அப்படின்னு. அந்த பையன் பார்த்தீங்கன்னா எதையுமே காதில் வாங்காமல் அங்கேருந்து தப்பிச்சு ஓடிடுவான். அப்போ உடனே அருண் வந்து ஆனந்துக்கிட்ட சொல்லுவாங்க, அவன் இந்த வழியாக தான் தப்பிச்சு ஓடிக்கிட்டு இருக்கான் வாடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த சுரேஷுங்கிற பையனை வந்து ஆனந்த் அருண் பின்னாடியே ஃபாலோ பண்ணிக்கிட்டு துரத்திட்டு ஓடிக்கிட்டு இருப்பாங்க. சுரேஷ் வந்து இவங்க கிட்ட மாட்டாமல் ரொம்ப வேகமாக ஓடிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் ஆனந்த் அருணும் விடுற மாதிரி இல்லை, ரொம்பவே ஸ்பீடாக துரத்திக்கிட்டு போயிட்டு இருப்பாங்க. துரத்திக்கிட்டு போகும்போது அந்த பையன் போய்த்து ஒரு சவத்துக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிடுவான். அப்போ உடனே ஆனந்த அருணும் வந்து பார்ப்பாங்க, ச்சே இவ்வளோ தூரம் துரத்திக்கிட்டு வந்தோம், அவனை வந்து பிடிக்க முடியல, ச்சே நம்ம அஜாக்கிரதையில அவனை வந்து விட்டுட்டோமே அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருப்பாங்க ரெண்டு பேரும். அப்போ உடனே ஆனந்த் வந்து சொல்லுவாங்க, அவன் நம்மளை பார்த்துட்டு வந்து ஓடுறான்னா கண்டிப்பாக அவன்கிட்ட வந்து ஏதாச்சும் ஒரு எவிடன்ஸ் இருக்கணும், அவனை வந்து நம்ம கண்டிப்பாக துரத்தி பிடிக்கணும், சரிவா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த அருணும் அங்கேருந்து போயிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சுரேஷுங்கிற பையன் வந்து ஒளிஞ்சிருந்து பார்ப்பாங்க ரெண்டு பேரும் போய்த்தாங்களான்னு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தீபாவையும் ரம்யாவையும் தான் காட்டுவாங்க. ரம்யா என்ன பண்ணுவாங்கன்னா தீபா அழைச்சிக்கிட்டு அந்த சாமியாரை பார்க்கறதுக்காக அங்கே கூட்டிகிட்டு வருவாங்க ஆசிரமத்துக்கு.
தீபா வந்து ரம்யா கிட்ட கேட்பாங்க, அவங்க கிட்ட போய் அந்த சாமியார் கிட்ட அத்தைக்கு ஏதாச்சும் பரிகாரம் பண்ணுறதுக்கு பரிகாரம் இருக்குதான்னு கேட்போம் அப்படின்னு சொன்னதோட அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து சொல்லுவாங்க, அதெல்லாம் நீ கேட்க வேண்டிய தேவையில்லை தீபா, அவங்க நானசிஸ்டியால் வந்து கண்டிப்பாக உனக்கு என்ன நடக்குதுன்னு அது எல்லாத்தையுமே அந்த சாமியார் வந்து அப்படியே போட்டு போட்டு வச்சிருவாரு. அந்த சாமியார் சொல்கிறது எல்லாமே பலிக்கும். மற்றவங்க மாதிரி டோக்கன் போட்டெல்லாம் அவர் வந்து கூப்பிட மாட்டார். அவருக்கா யாரை மனசில் தோணுதோ அவங்கள மட்டும்தான் அவர் கூப்பிடுவார். அவங்கள பார்த்து நல்லாவே கரெக்டாக சொல்லுவார். அவர் சொல்கிறத மட்டும் நீ கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா அதுவே போதும், கண்டிப்பாக உங்கள் அத்தையோட உயிருக்குமே எந்த ஆபத்தும் வராது தீபா, நீ எதுக்கும் பயப்படாத, வா நம்ம அந்த சாமியாரை போய்த்து பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து சொல்லிட்டு அந்த தீபா வந்து அழைச்சிக்கிட்டு போவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா சாமியாரோட சீடர் ஒருத்தவங்க வந்து சொல்லுவாங்க, வாங்க மேடம் உங்களுக்கு ஏதோ அதிர்ஷ்டம் இருக்குன்னு நினைக்கிறேன் மேடம், அந்த சாமியார் வந்து உங்களை பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா போயிடுவாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து தீபா கிட்ட சொல்லுவாங்க, தீபா நமக்கு ஏதோ லக்கி அடிச்சிருக்கு போல, அதனால தான் அந்த சாமியார் வந்து முதல்ல வந்து நம்மளை கூப்பிட்றாங்க, வா நம்ம பார்த்துட்டு முதல்ல சீக்கிரமாக கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்து அந்த சாமியார்கிட்ட வந்து தீபா அழைச்சிக்கிட்டு போவாங்க. ரம்யா செட் பண்ண ஆள் சேகர் வந்து சாமியார் மாதிரி மேக்கப்லாம் போட்டுக்கிட்டு பக்காவாக ஒரு சாமியார் கெட்டப்பில் வந்து உட்காந்துருப்பாங்க. தீபா வரத்தை பார்த்துட்டு சாமியார் பக்கத்தில் வந்து ரம்யா வந்து உட்காந்துக்கிட்டு, சாமிஜி உங்களை பார்க்கறதுக்காக ரெண்டு பக்தர்கள் வந்து உட்காந்துருக்கோம், எங்களுக்கு வந்து நீங்கள் அருள்வாக்கு சொல்லணும் அப்படின்னு ரம்யா வந்து சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த சாமியார் வந்து சும்மா அடிச்சு விடுவாங்க, ஓம் சாந்தி அப்படி இப்படின்னு மந்திரம்லாம் சொல்கிற மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ் சாமியார் என்ன பண்ணுவாங்கன்னா, குழந்தாய் உன் பேர் ரம்யா தானே அப்படின்னு கேட்பாங்க. அப்போ உடனே ரம்யா பார்த்தீங்கன்னா ஒன்றும் தெரியாத மாதிரி, எப்படி சாமிஜி கரெக்டாக சொல்கிறீங்க என்னோட பேரை, குழந்தாய் உன்னோட பேர் வந்து தீபா தானே அப்படின்னு கேட்பாங்க. அப்போ உடனே தீபா வந்து செம்மையாக சாக்காயிருவாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து கேட்பாங்க, எப்படி சாமிஜி எங்களோட பேரையெல்லாம் நீங்கள் கரெக்டாக சொல்கிறீங்க, நான் வந்து கடவுள் படைப்பு, எனக்கு வந்து எல்லாமே தெரியும், அது மட்டும் இல்லை ரம்யா என்னோட நானதிஷ்டியால் எல்லாமே தெரியும். அப்போ உடனே ரம்யா வந்து கேட்பாங்க, அப்போனா சொல்லுங்கள் சாமிஜி எங்கள் ரெண்டு பேரில் யாருக்கு பிரச்சனை அப்படின்னு. அப்போ உடனே அந்த போலீஸ் சாமியார் வந்து சொல்லுவாங்க, உங்கள் ரெண்டு பேரில் வந்து ரம்யாங்கிற பொண்ணுக்கு தானே பிரச்சனை அப்படின்னு சொல்லுவாங்க. இதை கேட்டுட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா செம்மையாக கடுப்பாயிருவாங்க. ஐயோ இவன் வந்து கெடுத்துட்டானே காரியத்தையே, இதை எப்படியாவது பேசி சமாளிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா, ஓகே சாமிஜி நீங்கள் சொல்கிறது தெரியும், எங்கள் ரெண்டு பேரில் வந்து தீபாவுக்கு தான் பிரச்சனைங்கிறத வந்து நீங்கள் என் வழியாக சொல்ல வரீங்க அப்படி தானே சாமிஜி, இப்போ தீபாவுக்கு பிரச்சனை அதை தானே நீங்கள் என் வழியாக சொல்ல வரீங்க அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து அந்த இடத்துல சமாளிப்பாங்க. மகளே உங்கள் மாமியாருக்கு வந்து 3 குண்டு பாஞ்சிருக்கு, அதுக்காக தானே என்னை பார்க்க வந்திருக்க அப்படிங்கிற மாதிரி இந்த போலீஸ் சாமியார் வந்து கேட்பாங்க. அப்போ உடனே தீபா வந்து சொல்லுவாங்க, ஆமாம் சாமி அதுக்காக தான் சாமி உங்களை பார்க்க வந்திருக்கேன். ஓகே மகளே நீ வெயிட் பண்ணு, என்னோட குருநாதர் பரமானந்தா வந்து இமயமலை வந்து இருக்காரு, அவர்கிட்ட நான் கேட்டு சொல்கிறேன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா கண்ணை மூடி மந்திரம்லாம் சொல்கிற மாதிரி அப்படியே ஒரு ஆக்ட் பண்ணுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ் சாமியார் வந்து சோழியெல்லாம் உருட்டி போடுவாங்க. அது பார்த்தீங்கன்னா கண்ணா பண்ணு கலந்து கிடக்கும். அப்போ உடனே சும்மா வந்து அடிச்சு விடுவாங்க. மகளே உனக்கு முதல் தடவையே நல்ல உத்தரவு வரலையே, இப்போ என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி இந்த போலீஸ் சாமியார் வந்து கேட்பாங்க. தீபா பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயத்தில் இருப்பாங்க. ரெண்டாவது தடவையும் இந்த சோழியை உருட்டி போட்டுட்டு ரெண்டாவது தடவையும் சரியில்லையே அப்படின்னு சொல்லுவாங்க. மூணாவது தடவையும் அந்த சோழியை வந்து உருட்டி போடுவாங்க. உருட்டி போட்டுட்டு மூணாவது தடவையும் நல்ல உத்தரவு வரலையே. அப்போ உடனே தீபா வந்து கேட்பாங்க, சாமி நீங்கள் சொல்கிறத பார்த்தா எனக்கு வந்து ரொம்பவே பயமாக இருக்குது, என் அத்தையோட உயிருக்கு வந்து ஏதாச்சும் ஆகிருமா, ஏதாச்சும் பரிகாரம் இருந்தால் சொல்லுங்கள் சாமி அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து கேட்பாங்க. அப்போ உடனே அந்த போலீஸ் சாமியார் வந்து சொல்லுவாங்க, உன்னோட மாமியார் உயிர் வந்து இப்போ வந்து ஊசலாடிக்கிட்டு இருக்குது, மேலே பறந்துக்கிட்டு இருக்குது, மேலேயும் போக முடியாமல் கீழேயும் வர முடியாமல் நடுவில் வந்து ஊசலாடிக்கிட்டு இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியல, அது வந்து நீ பண்ண போகிற பரிகாரத்தினால தான் இருக்குது.
அப்போ உடனே தீபா வந்து கேட்பாங்க, சாமி அதுக்கு நான் என்ன பரிகாரம் பண்ணணும் சாமி, எதா இருந்தாலும் சொல்லுங்கள் சாமி, கண்டிப்பாக அந்த பரிகாரத்தை வந்து நான் பண்ணுறேன் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ் சாமியார் வந்து ஐயோ பரிகாரத்தை வந்து மறந்துட்டேமே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, இந்த ரம்யா வேறு பக்கத்துலேயே உட்காந்துருக்காளே, கண்ணா பண்ணு திட்டுவாளே, இப்போ இவகிட்ட பரிகாரத்தை மறந்துட்டான்னு வேற சொல்ல முடியாது அப்படின்னு அந்த போலீஸ் சாமியார் வந்து நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த போலீஸ் சாமியார் என்ன பண்ணுவாங்கன்னா மேலே எந்திரிச்சிக்கிட்டே ஏய் பதில சொல்லு பதில சொல்லு அப்படின்னு கத்திக்கிட்டே ரம்யாவுக்கும் தீபாவுக்கும் தெரியாமல் ஓடி போயிட்டு பார்த்தீங்கன்னா ஃபோனில் வந்து வாய்ஸ் ரெக்கார்டிங் பண்ணி வச்சிருப்பாங்க ரம்யா. அதை வந்து ஹெட்ஃபோன் எடுத்து போட்டுக்கிட்டு பார்த்தீங்கன்னா அந்த பரிகாரத்தை வந்து ஒளிஞ்சு நின்று கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் இருக்கிற அந்த பரிகாரத்தை வந்து கேட்பாங்க. கேட்டுட்டு இதானா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து அப்படியே பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஹெட்ஃபோன் வந்து காதில் மாட்டியிருப்பாங்க. அதோடய வந்து ரம்யா பார்க்கறதுக்காக போவாங்க. அப்போ ரம்யா உடனே அந்த ஹெட்செட்டை மாட்டிருக்கிறத பார்த்துட்டு அதை வந்து கிளட்ட சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா போலீஸ் சாமியாருக்கு வந்து ஒன்றுமே தெரியாது, இந்த ரம்யா வந்து என்ன சொல்கிறா நம்மக்கிட்ட அப்படின்னு தெரு தெருன்னு முழிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ரம்யா வந்து ஹெட்செட் எடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே போலீஸ் சாமியார் வந்து என்ன சொல்கிற எனக்கு ஒன்றும் புரியலை அப்படின்னு கேட்பாங்க. மறுபடியும் ரம்யா வந்து அந்த ஹெட்செட் வந்து எடு அப்படின்னு கேட்பாங்க. அப்போ உடனே தாடி எடுக்கணுமா அப்படின்னு கேட்பாங்க. ரம்யா வந்து செம்மையாக கோவப்படுவாங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சாமியார் வந்து கவனிச்சிருவாங்க. ஐயோ நம்ம ஹெட்செட் வந்து காதிலே மாட்டிக்கிட்டு வந்துட்டோமா சரி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதை எடுத்து திருப்பியும் மறுபடியும் அவங்க பைக்குள்ள வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபா முன்னாடி போய்ட்டு உட்காருவாங்க. அப்போ உடனே சொல்லுங்கள் சாமி, என்ன பரிகாரமாக இருந்தாலும் பண்ணுறேன் சாமி, என் அத்தைக்காக வந்து என்ன பரிகாரமாக இருந்தாலும் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உடனே அந்த சாமியார் வந்து சொல்லுவாங்க, உன்னை பார்த்தா ரொம்ப சாந்தமாக அமைதியாக இருக்க போன மாதிரி தெரியுது, உன்னால் அந்த பரிகாரத்தையெல்லாம் கண்டிப்பாக பண்ண முடியாது. இல்லை சாமி, நான் எந்த பரிகாரம் வந்தாலும் கண்டிப்பாக பண்ணுவேன் சாமி அப்படின்னு சொன்னது பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ் சாமியார் வந்து சொல்லுவாங்க, உன்னால் வந்து தண்ணியில் வந்து மிதக்க முடியுமா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உடனே தீபா வந்து சொல்லுவாங்க, சாமி இந்த பரிகாரத்தெல்லாம் என்னால் பண்ண முடியாது சாமி, உன் அத்தை உயிர் வந்து இப்போ மேந்துக்கிட்டு இருக்குது, அதே மாதிரி நீனும் தண்ணியில் படுத்து மேந்துக்கிட்டு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அந்த பரிகாரத்தை வந்து நீ பண்ணணும், அப்படி மட்டும் நீ பண்ணிட்டேன்னா கண்டிப்பாக அவங்க அத்தை வந்து பொழைச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த போலீஸ் சாமியார் வந்து சொல்லுவாங்க. இதை கேட்டுட்டு தீபா வந்து ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுவாங்க. அப்போ உடனே தீபா வந்து நினைப்பாங்க, இவனை பார்த்தா சாமியார் மாதிரியே தெரியலையே, இவன் என்ன தண்ணியில எல்லாம் மிதக்க சொல்கிறான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. எனக்கு நம்ம இந்த ஆள் சொல்கிறதுல வந்து டவுட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம எதுக்கு தண்ணியில எல்லாம் மிதக்கணும், இது வந்து சொல்கிறது ரொம்ப முட்டாள்தனம் அப்படின்னு ரம்யா கிட்ட வந்து தீபா வந்து சொல்லுவாங்க.